Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் சத்து மாவு கஞ்சி எப்படி பண்ணுறதா பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நான் பண்ண சத்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் நான் எடுத்து அதை கிண்ணத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். எந்த கட்டியுமே இருக்கக்கூடாது. கட்டி இல்லாமல் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டியாக இருந்துச்சுன்னா நம்ம கஞ்சி காசின பிறகு அது கட்டி கட்டியாக அப்படியே இருக்கும். அதனால் நல்லா ஸ்மூத்தாக ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு நம்ம ஒரு வேளைக்கு கொடுக்குற அளவுக்கு கஞ்சி வரும். உங்களுக்கு அதுக்கு மேலே அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி பவுடர் அதிகப்படுத்திக்கலாம். இந்த பவுடர் எப்படி பண்ணுறது நீங்கள் பார்க்கலன்னா நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதில் போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நாம் இதில் பால் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பால் ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த கஞ்சி பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நல்லா தண்ணியாக இருக்கணும். ஏன்னா இது அடுப்பில் வச்சு நம்ம ஹீட் பண்ணதுமே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே திக்காக ஆரம்பிக்கும். ஸோ நான் ரிமைனிங் பாலையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணதை எடுத்து நான் அடுப்பில் வச்சுருக்கேன். வச்சுட்டு நல்லா நம்ம கரண்டியை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். இல்லைன்னா அது சீக்கிரமாக கட்டி ஆயிரும். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து கட்டியாக ஆரம்பிக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் கட்டியாக இருக்குது, தெரியுதா? இந்த டைமில் நம்ம வந்து இதில் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சக்கரை உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, அதனால் நம்ம இதை நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லமும் இல்லைன்னா நீங்கள் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அந்த சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இன்னும் நல்லா கஞ்சி கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நாட்டு சக்கரை நல்லா கரைஞ்சதும் நம்ம டூ மினிட்ஸ் விட்டுட்டு அதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம நைன் மந்த் பேபிலேருந்தே கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ரொம்ப ஹெல்த்தியானது. அவ்வளோதான். இந்த பதத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி தண்ணியாக குடிச்சிக்கலாம். பாருங்கள், நம்மளோட சத்து மாவு கஞ்சி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை, பெரியவங்களும் குடிக்கலாம். ஒல்லியாக இருக்கவங்க வந்து நம்ம பால் ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். இதுவே குண்டாக இருந்தோம் அப்படின்னா நமக்கு பால் பிடிக்காது அப்படின்னா வெறும் தண்ணியில் கூட நம்ம கஞ்சி செஞ்சு குடிச்சிக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.